அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை பிறக்க இருக்கும் ஆடி முதல் நாளில் அம்மன் உங்கள் வீடு தேடி வர நம்ம எந்த விளக்கை ஏற்றி வச்சா அம்மன் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நாளைய தினம் ஆடி மாதம் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த பதிவில் விளக்கமாக இருக்குது. பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த லைக் அண்ட் சப்போர்ட்டில் தான் சேனல் வந்து நல்லா மென்மேலும் உயரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி மாதம் பிறக்க போகின்றது. நாளைய தினம் பக்தர்கள் எல்லோரும் வந்து அம்மனின் அருளை பெறுவதற்காக என்னவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஆர்வமாக அதாவது யோசிக்க தொடங்கிட்டாங்க, தேட தொடங்கிட்டாங்க. அப்படிங்கிற எந்த முறையில் எப்படி பூஜை செஞ்சோம் அப்படின்னா அம்மனின் அருள் கிடைக்கும், நம்முடைய கஷ்டங்கள் தீர என்ன பரிகாரம் வேண்டுதல் செய்யணும் அப்படின்னு சிந்திக்க துவங்கிட்டாங்க. ஆடி மாதம் பிறப்பதற்கு இன்னும் ஒரு நாட்கள் நாளைய தினமே உள்ளது. ஸோ அம்மன் கோவில்களில் ஆடி மாத உற்சவங்கள் எல்லாமே களை கட்ட துவங்கிருச்சு. ஆடி மாசத்தில் எளிமையான முறையில் அம்மனை வீட்டுக்கு வரவழைச்சு வழிபடுறதால அம்மனுடைய அருளின் குலதெய்வத்தின் அருளையும் பரிபூர்ணமாக பெற முடியும் அப்படின்னே சொல்லலாம். அம்மனை நம்ம வந்து இப்படி வீட்டிற்கே அழைத்து பூஜை செய்து வழிபடுறதால அம்மனும் நம்முடைய குலதெய்வமும் நிரந்தரமாக நம்மோட வீட்டிலேயே தங்க இருந்து தங்கி இருந்து நமக்கு அதாவது தீமைகள் ஏதும் நெருங்காமல் காத்தருள்வார்கள் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. இந்த வெற்றி தரும் ஆடி மாசத்துல அம்மனுடைய அருளை பெறுவதற்கான மாசம் அப்படின்னே சொல்லலாம். இதை கற்கடக மாசம் அப்படின்னு சொல்வதுண்டு. ஜோதிட சாஸ்திரப்படி ஆடி மாசம் அப்படிங்கிறது சந்திரனின் வீடான கடகராசியில் சூரியன் பயணம் செய்யும் மாதம் தான் இந்த ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. சூரிய சந்திரை சே சூரிய சந்திர சேர்க்கை எப்போதெல்லாம் நடைபெறுகிறதோ அது வெற்றியை தரக்கூடிய நிலை அப்படின்னே சொல்லலாம். அதே போல பெண் சக்தியின் அருள் நிறைந்திருக்கும் காலம்தான் இந்த ஆடி மாத காலம். அதனாலேயே ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கும் முன்னோர் வழிபாட்டிற்கும் உரிய மாதமாக சொல்லப்படுது. ஆடி மாசத்துல அம்மன் கோவில்களுக்கு போய் வழிபடுறது சிறப்பு. அதே போல அம்மனுக்குரிய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் செய்யறதுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாதம் ஜூலை நாளைய தினம் பதினேழாம் தேதி பிறக்கின்றது. வியாழக்கிழமை அன்னைக்கு பிறக்கின்றது. இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாலை ஆறரை மணியிலிருந்து தேய்பிறை அஷ்டமியும் இருக்கிறதால இந்த ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு மிகவும் சிறந்த வழிபாடு அப்படின்னு சொல்லலாம் இன்றைய நாளைய தினம். அதே போல குருவாரமாகிய வியாழக்கிழமையில் இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கின்றது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்புமிக்க விஷயம். வழக்கமாக ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லா அம்மன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் நடத்தப்படும். இந்த மாதம் முழுவதும் அம்மன் கோவில்களிலே நம்முடன் தங்கியிருந்து அருளாசி வழங்குவதாக ஐதீகம். இதனால தான் ஆடி முதல் நாளில் அம்மனை நம்முடைய வீட்டிற்கே அழைத்து பூஜை செய்து அதீத சிறப்பான பலனை வந்து நம்முடைய வீட்டில் உள்ள பலனையும் பெற்று நம்முடைய வீட்டில் வந்து துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அம்மன் போக்கி விடுவாள். ஆடி முதல் நாளில் அம்பாளை வீட்டிற்கு அழைக்க ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வச்சாலே போதுங்க. அது என்ன விளக்கு அப்படின்னு பார்த்து ஆடி மாதம் அம்பாளை வந்து வீட்டுக்கு அழைக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு வந்து புதன்கிழமை அன்றைக்கே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வீட்டில் இருக்கிற பூஜா ரூம் ரேக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு சுவாமி எல்லா படத்தையும் தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு வாசல் நிலைவாசல் எல்லாத்தையுமே நம்ம சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இன்றைக்கே வச்சுருவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி இரவு நேரத்தில் வந்து அல்லது நாளைக்கு காலையில் மாக்கோலம் போடுறவங்க இரவு நேரத்தில் போட்டால் தான் அது காஞ்சிரும். அதனால் இரவு நேரத்தில் கோலத்தை போட்டுருவாங்க. ஸோ இதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா ஆடி முதல் நாள் அன்னைக்கு பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வாசலில் வந்து நாளைக்கு கோல மாவில் அரிசி மாவில் போடுறவங்க நாளைக்கு போடலாம். மாக்கோலம் போடுறவங்க இன்றைக்கி நைட்டே போட்டு வச்சுருவாங்க. அதன் நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுருவாங்க. முடிஞ்சால் மஞ்சள் கலந்த தண்ணீர் தெளிப்பது விசேஷம். வீட்டுக்கு வெளியில் நிலைவாசலில் சிறிது வேப்பிலையை நம்ம சொருகி வச்சிடணும். நிலைவாசலுக்கு குங்குமம் மஞ்சள் பொட்டு வச்சிடணும். நிலைவாசலுக்கு அருகில் ஒரு சிறிய தட்டில் மூணு அல்லது நான்கு வேப்பிலை கொத்துக்களை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு நல்லெண்ணெய் தீபம் ஊற்றி வச்சிருங்க. தீபத்துக்கு அருகிலேயே ஒரு எலுமிச்சத்தை வச்சிருங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வம் பெயரை மூன்று தடவை சொல்லுங்க. விருப்பமான பெண் தெய்வத்தின் பெயரையும் சொல்லுங்க. உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் அந்த தெய்வத்தின் பெயரையும் மனசார சொல்லுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போயிட்டு பூஜை அறையில் இருக்கிற அம்மன் படத்திற்கு அதாவது பூக்கள் அணிவித்து அம்மனின் பாதத்தில் இரண்டு வெற்றிலை பாக்கு வைத்து வழக்கமாக வைக்கிற வாழைப்பழமோ அல்லது எந்த பழமாக இருந்தாலும் அதை வச்சுட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றிடுங்க. முடிந்தால் அம்மனுக்கு சர்க்கரை பொங்கல், கூழ் போன்ற ஏதாவது ஒரு உணவை நைவேத்தியமாக அந்த அன்னைக்கு படைச்சிருங்க. இதே போல் தினமும் நிலைவாசலில் விளக்கேற்றணும். எலுமிச்சம் பழம் காயாமல் இருந்தால் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு ஒரு முறை கூட மாற்றலாம். தினமும் இப்படி விளக்கு ஏற்ற முடியாட்டாலும் ஆடி மாசத்துல வர்ற வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலாவது அதிகாலையில் இந்த விளக்கை ஏற்றிருங்க. நிலைவாசலில் ஏற்றும் தீபம் வைக்கும் வேப்பிலை மற்றும் எலுமிச்சை மனம் வீட்டில் பரவ பரவ உங்களின் வீடு தேடி அம்மனும் குலதெய்வமும் வருவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அவர்கள் ஆடி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து உங்கள் குடும்பத்திற்கு ஆசி வழங்குவார்கள். முடிந்தவர்கள் அருகிலுள்ள அம்மன் கோவில்களுக்கு கூழ் மற்றும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான கேழ்வரகு, அரிசி, வெல்லம், பருப்பு, நெய் போன்ற பொருட்களை வாங்கி கொடுங்க. அல்லது வீட்டிலேயே கூழ் காய்ச்சி அம்மனுக்கு படைச்சிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துடு. ஆடி மாதம் முதல் நாள் அம்பாளுடைய பாதத்தில் நம்ம ஒரு சின்ன தட்டில் வெற்றிலை பாக்கு பழம், ஒரு ரவிக்கை பிட்டு, உங்களால் முடிஞ்சால் ரவிக்கை பிட்டு அல்லது புடவை முடிந்தவர்கள் புடவை, இது எல்லாமே வச்சு தாலி சரடு, வளையல் எல்லாமே மங்கள பொருட்கள் எல்லாம் வச்சு அம்பாளுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வச்சிருங்க அந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் உங்களோட வீட்டு வழக்கப்படி நீங்கள் என்ன மாதிரி பூஜைகள் அம்மனுக்கு செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சு தூபதீப ஆராதனை காமிச்சு பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கோங்க. அந்த அன்னைக்கு யாராவது சுமங்கலியை கூப்பிட்டு வெற்றிலை பாக்கு பழம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.